எங்கு பார்த்தாலும் குடும்பர்கள் கல்வெட்டுகள் தான் கிடைக்கிறது. தென்காசி அருகில் நன்னகரத்தில் கிபி 20ஆம் நூற்றாண்டில் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிபி 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் தங்கள் ஊரில் கிணறு வெட்டி உள்ளார்கள். கல்வெட்டு அமைக்கப்பட்ட ஆண்டு 1081ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி. கல்வெட்டில் கூறப்படுவது, நன்னகரம் ஊர்க்குடும்ப அமைப்பைச் சேர்ந்த மாடக்குடும்பன், முயற்சியால் சத்தக்காரன், ஆனைமுத்து, நல்லமுத்து குடும்பன் ஆகியோரும் நன்னகரம் ஊரும் கூடி இந்த ஊர் கிணற்றை வெட்டினார்கள் என்று உள்ளது. பழனி மாவட்டம் ஆயக்குடி அருகே கிபி 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு கண்டுபிடிப்பு. ஆயக்குடி அருகே காளிப்பட்டியில் செங்குளம் உள்ளது. இந்த குளத்தின் மதகு பகுதியில் குமிழி தூணில் பழமையான கல்வெட்டு மற்றும் சிற்பங்கள் உள்ளன. செங்குளத்தின் வடக்கு பகுதி கரையோரம் மதகிலிருந்து நீர் வெளியேறும் பகுதியான குமிழித்தூணில் கல்வெட்டு ஒன்று பொறிக்கப்பட்டு உள்ளது. அது கிபி 16ஆம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்தது. இது 11 வரிகளில் எழுதப்பட்டிருந்தது. இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளது, பசுவ குடும்பன் என்பவர் ஆடி மாதம் 30ஆம் தேதி புதிதாக குளம் வெட்டி மதகு அமைத்துக் கொடுத்தார் என்ற செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கல்வெட்டு அருகில் பசுவ குடும்பன், அவரது மனைவி மஞ்சம்மாள் ஆகியோரின் உருவங்களும் சிற்பமாக உள்ளது. இந்த பசுவ குடும்பன் யானை மீது ஊர்வலமாக வரும் வழக்கம் உள்ளவர் என்றும் இவரது யானை நீரருந்த தொட்டி கட்டி உள்ளதாகவும் உள்ளன. இந்த செங்குளத்துக்கு நீராதாரமாக நல்லதங்காள் ஓடை உள்ளது. இந்த ஓடையிலிருந்து கிளை வாய்க்கால் வெட்டி அதை குளத்துடன் இணைத்திருக்கிறார். அவ்வாறு சேமித்த நீரை பயன்படுத்தி பாசன வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் இங்கு நம் கண்முன்னே நமது வரலாறு அழிகிறது. அருப்புக்கோட்டை அருகே புரசலூர் என்ற ஊரில் 16ஆம் நூற்றாண்டு விநாயகர் சிலை கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு மடை கல்வெட்டு ஆகும். இதில் தெற்கு மடைகளை விக்ருதி ஆண்டில் தென்னாட்டு குடும்பன் என்பவர் கொடையாக செய்து கொடுத்துள்ளார் என்று கல்வெட்டில் உள்ளது. ஆனால் குடும்பன் என்பதற்கு பதில் குடும்பம் என்று இதே பதிவு செய்துள்ளார். குடும்பபன் என்ற சொல் எப்படி குடும்பம் என்று மாறியது? குடும்பன் என்று நமக்கே தெளிவாக தெரியும் போது இது ஆராய்ச்சி செய்த தொல்லியல் துறை சார்ந்தவருக்கு தெரியவில்லையா? ஒரு மக்களின் வரலாற்றை அழித்து இதில் சுகம் காணும் கூட்டம் இருக்கும் வரைக்கும் தமிழர்கள் வரலாறு வெளியே வராது. தொல்லியல் துறையில் இன்னும் எத்தனை கல்வெட்டு இதுபோல் மாற்றம் செய்து நம் வரலாற்றை அழித்து உள்ளார்கள் என்று தெரியவில்லை.
இந்த மூன்று கல்வெட்டுகளில் பார்க்க வேண்டியது என்னவென்றால், முதல் கல்வெட்டில் ஊர்க்குடும்பு முறை என்றிருக்கும். ஊர்க்குடும்பு முறைதான் பாண்டியர்கள் பின்பற்றிய முறை. ஊர்க்குடும்பு முறையை அழிப்பதற்குத்தான் நாயக்க மன்னர்கள் பாலையக்கர்கள் முறையை உருவாக்கியது. இரண்டாம் கல்வெட்டில் பசுவக் குடும்பன் யானை மீது ஊர்வலம் வரும் வழக்கம் உள்ளவர் என்று உள்ளது. மூவேந்தர்கள் தலைவரான வேந்தன் என்ற தேவேந்திரன் வாகனம் வெள்ளை யானை. பாண்டிய நாட்டில் அதிகம் யானைகள்தான் இருந்தது. யானை மீது மன்னர்கள்தான் வலம் வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது கல்வெட்டில் விநாயகர் சிலை உள்ளது. விநாயகர் என்பது யானை ஆகும். யானைக்கும் பள்ளர்களுக்கும் உள்ள தொடர்பு இன்று நேற்று வந்தது கிடையாது. உலகின் முதல் அரசு உருவாகிய காலத்தில் இருந்து உள்ளது. உலகின் முதல் அரசை உருவாக்கியது வேந்தன் என்ற தேவேந்திரன். தேவேந்திரன் வாகனம் வெள்ளை யானை. தேவேந்திரன் வழிவந்தவர்கள்தான் குடும்பர்கள். அதனால்தான் குடும்பர்கள் அவர்கள் வாழ்வில் இன்றும் யானையை வழிபடுகிறார்கள். இது போன்ற பல வரலாற்று சான்றுகள் பதிவு செய்யப்படும்.